அனைவருக்கும் வணக்கம். சில சமயங்களில் நாம் எதிர்பாராமல் பூமி இயற்கையின் சீற்றங்களால் பேரழிவை சந்திக்கின்றன. இதன் தாக்கம் பெரும் உயிர்ச்சேதம் மற்றும் பொருட்சேதம். இப்பேரிடர்கள் குறிப்பாக நிலநடுக்கம், Tsunami மற்றும் சூறாவளி புயல். இதைப் பற்றிய சிறு விளக்கம்தான் இக்காணொலி. வாருங்கள் காண்போம். பூமி அதன் பேரழகாலும் அற்புதங்களாலும் நாம் மெய்மறக்கச் செய்யும் ஒரு கோள். உயரமான மலைகளும் அகன்ற கடல்களும் அதன் சுகமான கண்ணியத்தை காட்சிப்படுத்துகின்றன. ஆனால் இந்த அழகிற்குள் மறைந்துள்ள சக்திகள் எப்போது வேண்டுமானாலும் வெடித்தெழலாம். நிலநடுக்கங்கள், சுனாமிகள், சூறாவளிகள், இந்த இயற்கை சீற்றங்கள் பூமியின் பேராற்றலின் சாட்சி. அவை திடீரென்று நிகழ்ந்து மனிதர்களின் வாழ்வையும் நிலப்பரப்பையும் அழிவிற்கு உள்ளாக்குகின்றன. நாம் இயற்கை சீற்றங்களை தடுக்க முடியாது. ஆனால் அவற்றின் அறிவியலை புரிந்து கொள்வதன் மூலம் அவற்றின் தாக்கத்தை குறைக்க முடியும். இந்த பயணம் இந்த இயற்கை பேரழிவுகளின் பின்னணியில் உள்ள அறிவியலை ஆய்கிறது. நிலநடுக்கங்கள் எவ்வாறு உருவாகின்றன? சுனாமிகள் எதனால் ஏற்படுகின்றன? சூறாவளிகள் எந்த வானிலை சூழ்நிலைகளால் தோன்றுகின்றன? நிலநடுக்கத்தின் ரகசியம். நிலநடுக்கம் மிகவும் பரவலாக நிகழும் இயற்கை பேரழிவுகளில் ஒன்று. புவிப்பரப்பின் திடீர் அலை அதிர்வுகளால் இது ஏற்படுகிறது. நமது பூமியின் மேற்பரப்பு பெரிய பாறை தகடுகளால் ஆனது. இவை மிகவும் மெல்லியதான அசைவில் இருக்கின்றன. ஆனால் சில சமயம் இவை ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டுவிடும். ஒரு கனமான பொருளை மிகுந்த அழுத்தத்துடன் தள்ளுவது போல் பாறைத் தகடுகள் அழுத்தம் அதிகரிக்கும் வரை ஒட்டிக்கொள்கின்றன. ஒரு நாள் அழுத்தம் அதிகமாகும் போது அவை திடீரென்று சறுக்கிவிடும். இதன் விளைவாக SeismicWaves வெளிப்பட்டு பூமியை அதிர வைப்பதுதான் நிலநடுக்கம். ஃபோக்கஸ் ஆர் ஹைப்போசென்டர், நிலநடுக்கம் உருவாகும் பூமிக்குள் உள்ள புள்ளி. எபிசென்டர், பூமியின் மேற்பரப்பில் அதற்கு நேராக உள்ள புள்ளி. நிலநடுக்கத்தின் தாக்கத்தை கணக்கிடப்படுவதற்கு ரிக்டர் அளவுகோல் பயன்படுத்தப்படுகிறது. எண் அதிகமானால் நிலநடுக்கத்தின் சக்தி அதிகம். சுனாமியின் உருவாக்கம். Tsunami என்பது வெறும் ஒரு பெரிய அலை அல்ல. அது பல நீர் சுனாமிகளின் தொடர்ச்சி. நீங்கள் ஒரு குளத்தில் பல கற்களை வீசினால் அது பரவலான அலைகளை உருவாக்கும். Tsunami இதைவிட மிகப்பெரிய அளவில் நிகழும் ஒரு பேரழிவு. Tsunami எவ்வாறு உருவாகிறது? பெரும்பாலான சுனாமிகள் கடலடியில் ஏற்படும் நிலநடுக்கங்களால் உருவாகின்றன.
கடலடிப் பகுதிகள் திடீரென்று நகரும்போது பெருமளவு நீர் தள்ளப்பட்டு பெரிய அலைகள் உருவாகின்றன. வெளிப்படையாக இது கடலின் நடுப்பகுதியில் பெரிதாக தெரியாது. ஆனால் அவை கரையை கடந்தவுடன் நீர் ஆழம் குறைய அலைகள் உயரமாக மாறுகின்றன. சில சமயங்களில் 100 அடி உயரம் வரை Tsunami அலைகள் உருவாகலாம். சுனாமியின் வேகம் விமானத்திற்கு சமமாக இருக்கலாம். இது நகரங்களை முழுவதுமாக அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. சூறாவளியின் சூழ்நிலை. சூறாவளிகள், அதாவது tornadoes என்பது வானிலை மாற்றத்தால் ஏற்படும் மிகுந்த சக்தி வாய்ந்த கோரத்தூண்கள். ஃபனல் சூறாவளியின் சீற்றம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. புவியியல் சக்திகளிலிருந்து உருவாகும் பூகம்பங்கள் மற்றும் சுனாமிகளைப் போலல்லாமல் சூறாவளிகள் சக்தி வாய்ந்த வளிமண்டல நிகழ்வுகளாகும். சூறாவளி எவ்வாறு உருவாகிறது? வெப்பமான ஈரப்பதமான காற்று குளிர்ந்த உலர் காற்றுடன் மோதும்போது வானிலையை மிகுந்த நிலையற்ற தன்மைக்கு கொண்டு செல்கிறது. இதன் விளைவாக மேகத்திற்குள் ஒரு வலுவான தூணாக்கம் உருவாகிறது. இந்த தூணாக்கம் சுழன்றபடியே நிலத்தை நோக்கி இறங்கும். சூறாவளிகள் மிக வேகமாக சுழன்று மரங்களை பிடுங்கி வீசவும் கட்டிடங்களை இடிக்கவும் அதிக சக்தி கொண்டவை. சில சூறாவளிகள் 300 மைல் வேகத்தில் காற்றை வீசக்கூடும். சூறாவளிகள் மிகுந்த குறைந்த அளவு நிகழ்ந்தாலும் அவை நிலநடுக்கம், Tsunami போலவே பேரழிவை உருவாக்கலாம். நிஜ உலகில் நிகழ்ந்த பேரழிவுகள். இந்த இயற்கை பேரழிவுகளின் தாக்கங்கள் நமது நினைவில் பதிந்துள்ளன. உதாரணமாக 2004 இந்திய பெருங்கடல் நிலநடுக்கம் மற்றும் Tsunami. 14 நாடுகளில் 2,30,000 பேர் உயிரிழப்பு. வரலாற்றில் மிகவும் கொடிய நிலநடுக்கம். கடலோர சமூகங்களின் பேரழிவிற்கு உட்படுத்திய தொடர்ச்சியான பாரிய சுனாமிகளை தூண்டியது. 2011 ஜப்பான் தொகுக்கு நிலநடுக்கம் மற்றும் Tsunami. 130 அடி உயரம் கொண்ட Tsunami. புகுஷிமா அணு நிலையத்தின் பேரழிவு. 2011 அமெரிக்காவின் ஜாப்ளின் சூறாவளி. மிசோரியின் ஜாப்ளின் நகரத்தை மணிக்கு 200 மைல்களுக்கு மேல் காற்றுடன் புரட்டி போட்டது. சூறாவளி 158 மக்களை கொன்றது மற்றும் பில்லியன் டாலர் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த உள்ளூர் நிகழ்வுகளின் பேரழிவு சக்தியை எடுத்துக் காட்டுகிறது. இவை அனைத்தும் இயற்கையின் பேராற்றலை நிரூபிக்கிறது. பயிற்சிகள் மற்றும் பாதுகாப்பு. இயற்கையின் சக்தியை மதிக்க வேண்டும். இயற்கையில் பேரழிவுகள் நமது கிரகத்தை வடிவமைக்கும் மகத்தான சக்திகளை தெளிவாக நினைவூட்டுகின்றன. இயற்கை சீற்றங்களை நாம் தடுப்பதற்கான வழிகள் இல்லை. இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் உள்ள அறிவியலை புரிந்து கொள்வதன் மூலம் பாதுகாத்துக் கொள்ளலாம். நிலநடுக்கங்கள், பாதுகாப்பான கட்டிடங்கள், நிலநடுக்க எதிர்ப்பு தொழில்நுட்பம், Tsunami எச்சரிக்கை முறைமைகள் மக்களை பாதுகாப்பான கரையை விட்டு செல்ல சாத்தியம். சூறாவளி தங்குமிடங்கள், வானிலை முன்னறிவிப்பு மக்களை பாதுகாக்க உதவும். இயற்கையின் சக்தியை மதிப்பது அதை எதிர்கொள்ளும் திறனை வளர்த்துக் கொள்வதே.
நிலநடுக்கங்கள், சுனாமிகள், சூறாவளிகள் எல்லாம் நமது கோளின் இயற்கை செயல்பாடுகளின் ஒரு பகுதி. இவை பேரழிவுகளை ஏற்படுத்தினாலும் அவற்றை புரிந்து கொண்டு நடவடிக்கைகள் எடுத்தால் உயிர்கள் காப்பாற்றப்படலாம். இயற்கையை மதித்து அதன் சக்தியை புரிந்து கொள்வதன் மூலம் நாம் சாதகமான எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கலாம்.